உண்மையிலேயே நம்ம ஜானகி இந்த ஒரு விஷயத்த எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ நம்ம ஜானகிக்கு இவ்வளோ நாளாக தெரியாத இருந்த உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாவோட மேட்டர் தான். அதாவது பிரியா இருந்துட்டு உண்மையிலேயே கார்த்திகை லவ் பண்ணுறாங்க, கார்த்திக் இருந்துட்டு பிரியாவை லவ் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துட்டாங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல மருமக கிடைக்க போறா, இலக்கியா மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணும் இருப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சந்தோஷத்துக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா முடிவு கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜானகிக்கு எல்லா உண்மையுமே, அதாவது நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கௌதம் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது. அதை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் நேராக போயிட்டு நம்ம கௌதம் கிட்டேயும் இலக்கியா கிட்டேயும் சண்டையே வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு ரூம்குள்ள உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதாவது பிரியா கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் பிரியா என்னாச்சு பிரியா, இன்னைக்கு வந்து இப்போ என்ன தனியாக மீட் பண்ணீங்களே என்னாச்சு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன கேட்டுட்டு இருக்கும்போது பிரியாவும் வந்து இப்போ என்ன எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். ஏன்னா கார்த்திக் வந்து இப்போ என்ன இப்போ முழுசாக வந்து லவ் பண்ணுறாங்க. இலக்கியா மேடம் இலக்கியா அக்கா வந்து இப்போ என்ன சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். ஏன்னா இவ்வளோ வந்து இப்போ என்ன பாசம் வச்சுட்டு கடைசியில் வந்து இப்போ என்ன அது எல்லாமே வேஷம்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னா அவரோட மனசு ரொம்ப பாதிக்கப்படும். அதுவும் நீங்கள் சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ என்ன ஒத்துக்கிட்டேன். பட் என்னால் வந்து இப்போ என்ன இது எதையுமே வந்து ஏற்றுக்க முடியல. அவர் வந்து இப்போ என்ன பயங்கரமாக வந்து என்னை லவ் பண்ணிட்டு இருக்காரு. இதை எப்படி அவர்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயமும் எனக்கு தெரியல. அவரை வந்து இப்போ என்ன கன்வின்ஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல. ஏன்னா நானே ஒரு செகண்ட் வந்து இப்போ என்ன அவரோட லவ்ல விழுந்துட்டேன்னா பார்த்துக்கோங்களேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி இருந்துட்டு அந்த பக்கமாக, அதாவது நம்ம பிரியாவை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன போகும்போது தான் கடைசியில் வந்து இப்போ என்ன இப்போ வந்து நம்ம ஜானகிக்கு வந்து இப்போ என்ன இது எல்லாமே தெரிய வருது. கௌதமும் இலக்கியாவும் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறத ஜன்னல் வழியை பார்த்துட்டு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன இப்போ நம்ம ஜானகி வந்துட்டு அப்போது பிரியா எல்லாமே வந்து இப்போ என்ன நாடகமா, கௌதம் என்னப்பா நடக்குதுங்க, அஞ்சலி வந்து இப்போ என்ன அவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிதான் இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து இப்போ என்ன அதாவது பிரியாவை வந்து அந்த கடவுளையே பார்த்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். ஆனால் எதுக்காக வந்து இப்போ என்ன இப்படி நீங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு அத்தை கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதுக்காக மட்டும்தான். அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்பவே கேடு கெட்டவளாக மாறிட்டு இருக்கா இல்லையா, அவளை திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கோம். அஞ்சலி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் திருந்தி தான் ஆகணும், அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஆப்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி கிட்ட சொல்லும்போது இங்கே பாரு கௌதம், இங்கே பாரு இலக்கியா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, அஞ்சலி என்ன தான் நடந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை விட்டுட்டு பிரியாவை எப்படி கார்த்திகோட வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்க, இல்லைன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.